ஹேய் எல்லாருக்கும் காலை வணக்கம். வில்லேஜ் வீட்டில் இருக்கேன். கொத்தமல்லிங்க வெறும் நூற்றி இருபது ரூபா தான். அப்படியே வாசனை. ஹைப்ரிட் எல்லாம் இங்கெல்லாம் கிடையாது. அதனால தான் இது அரைச்சி குழம்பு வச்சா டேஸ்ட்டே தனி. ரெண்டு கிலோ வருஷத்துக்கு ஆகிற மாதிரி. போன தடவை வந்தக்குள்ள ஒரு கிலோ வாங்கி அரைச்சிட்டு போயிட்டேன். பாருங்க, அப்படியே கண்ணுக்கு தெரியாத இதுதான் நாட்டு கொத்தமல்லி. அப்படியே ரொம்ப சிறுசாக இருக்கும், ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இப்படி அப்படி மூந்தாலே அந்த வாசனை நம்ம சுக்கு காப்பி குடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த தனியா வாசனை அவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்க. இப்போ வாங்கிட்டு வந்தேன். சண்டே மட்டும்தான் அது, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான். அதுவும் இவங்க காலையில் ஆறு மணிக்கே போயிடணும். போனால் ஒரு ஏழரை எட்டரை வரைக்கும் தான் ஹோல்சேலாக தோட்டத்துலேருந்து டைரெக்டாக கொண்டாந்து விற்கிறவங்க கிட்ட வாங்க முடியும். ஒம்பது மணிக்கு மேலே போயிட்டா எல்லாம் கடை போட்டுருவாங்க. பத்து ரூபாய் இருபது ரூபாய் அதிகமாகிடும். இதே நான் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருந்தேன்னா பத்து ரூபாய் கம்மியாக இருந்திருக்கும். நூற்றி பத்து ரூபா நூறுரூபா வாங்கியிருக்கலாம். நான் சேலத்துலேருந்து வந்து போச்சம்பள்ளியில் இறங்குனதுனால லேட் ஆயிடுச்சு. நான் வரத்துக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே ஹோல்சேல் எல்லாம் விற்றுட்டு போயிட்டாங்க. அப்படியே மூட்டை மூட்டையாக வாங்கிடுவாங்க. வாங்கி அப்படியே அங்கே வச்சு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் வச்சு விற்றுருவாங்க. இது மிளகா மிளகா இதே நான் அதான் சொல்கிறேன், நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம். இந்த மிளகாலாம் அங்கே முந்நூறுரூவா போட்டால் கூட சென்னையில் கிடைக்காது. அப்படியே தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து அப்படியே மூட்டை மூட்டையாக வச்சு விற்பாங்க. ஒரு கிலோ மிளகா நூற்றி அறுபது ரூபா. அதே நான் கொஞ்சம் முன்னாடி வாங்கியிருந்தா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம். இந்த இது வந்து கிலோவே நூறுரூபாயோ நூற்றம்பது ரூபாயோ தான். அரை கிலோ வாங்கினேன். என்ன சொல்கிறது, மீன் மீன் மக்க. இது என் குட்டீஸுங்களுக்கு பிடிக்கும் கொஞ்சம். சரி, அதனால ஒரு அரை கிலோ சின்னது தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். பெருசு நல்லா இருக்காது, டேஸ்ட் வராது, அந்த மசாலா ஊறாது. அதுக்காக குட்டி குட்டியாக வாங்கிட்டேன். அரை கிலோ ஐம்பது ரூபா, நூ நூறுரூபா ஒரு கிலோன்னு நினைக்கிறேன். நூறுரூபா. இதெல்லாம் தான் கொஞ்சம் விலை அதிகம். கொத்தமல்லி வந்து ரெண்டு கிலோ, மிளகா ஒரு கிலோ, இது அரை கிலோ. ஆறு மாதத்துக்கு வரக்குள்ளெல்லாம் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போயிடுறது. நான் நான் இப்போ அங்கே சென்னையில் ஹைப்ரிடே எதுவுமே வாங்கலை. பூண்டு வந்து ஒரு கிலோ வாங்கி புடச்சி உரிச்சு வச்சுருக்கேன். அதனால் உடச்சி புடச்சி நேம்பி வச்சுருக்கேன். இதுதாங்க நல்லா எல்லாத்தையும் விட இதுதான் ரொம்ப முக்கியமானது. பட்டை வெறும் ஐம்பது ரூபாய் தான் பட்டை. எல்லாம் இப்போ பிளேட்டில் கொட்டி காய வச்சு பாருங்க. ஆறெல்லாம் சுத்தமாக இருக்கும். மழை ஊற்றுது டெய்லி நைட்டானா.
எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டா திடீர்னு இப்போ துவரம் வேற காய வச்சிருக்கேன். திடீர்னு மழை வந்துன்னு வச்சுக்கோங்க, அங்கே டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது காஞ்ச பின்னாடி உடச்சி பட்டை பாருங்க, கொட்டைக்குள்ளே என்ன வாசனை. இந்த கவர்லாம் பத்திரமா வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் காய வச்சு சென்னைக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். இங்கே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு மீதியெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவேன். அப்பா செம்ம டேஸ்ட்டு. இதெல்லாம் உடச்சி நல்லா இப்பயே நல்லா காஞ்சி தான் இருக்குது. வெறும் ஐம்பது ரூபாங்க இந்த பட்டை. இங்கே எல்லாம் ஏற்காடு மலைலாம் இருக்குல்ல, கொல்லிமலை ஏற்காடு மலைலாம் பக்கமாக இருக்கிறதுனால இங்கெல்லாம் விலை கம்மி. சீரகம் இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் ஒரு கிலோ. நல்லா நாட்டு சீரகம், அது ஹைப்ரிட் கிடையாது, எல்லாமே நாட்டு சீரகம். வாசனைலாம் இன்னும் கவர் பிரிக்கவே இல்லை, வாசனை எப்படி அடிக்குது பாருங்க. பட்டை காரம், குட்டி பட்டை தான் வாயில போட்டேன், இனிப்பு காரம் ரெண்டும் கலந்து டைரக்டாக மலையிலேருந்து பறிச்சுட்டு வருது. இது வந்து ஒரு கிலோ தட்டு பத்தாது. எல்லாம் காய வச்சு எடுத்துகிட்டு போயிட்டா அங்கே மாடி மேலே போகணும். என்ன என்னால் மாடி ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கீழே காய வைக்க இடம் இல்லை, எல்லாம் மாமரத்து நிழல், தெருவில் பொழுதுனிக்கும் வண்டிங்க போயிட்டு வந்துட்டு. கடுகு, இந்த கடுகே நூறுரூபாயோ ஐம்பது ரூபாயோ ஞாபகம் இல்லைங்க. ஒரு கிலோ ஐம்பது ரூபாயோ நூறுரூபாயோ. சரி அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஏற்கனவே அங்கே மளிகை சாமானத்தில் வாங்கிட்டோம். சரி அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஒரு குப்பை எதுவும் இல்லை பாருங்க. கடுகு சிறுவும் கடுகு, அதான் இதெல்லாம் நாட்டு பொருள். ஹைப்ரிட்னா பெருசு பெருசாக இருக்கும், இது வந்து சிறுவும் கடுகு. ஐம்பது ரூபா தான் நினைக்கிறேன். இதெல்லாம் வெயில் நல்லா அடிக்குது. இது ஐம்பது ரூபாய். எல்லாமே ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய்க்கு வாங்கினோம், அவ்வளோதான். சீரகம் மட்டும் தான் ஒரு கிலோ வாங்கினேன். ஏன்னா நானும் சீரக தண்ணி, குட்டீஸுங்களுக்கு ரெண்டு பேருக்கு சீரக தண்ணி. இது ஒரு ஐம்பது ரூபாய். இதெல்லாம் விலை அதிகம் இல்லைங்களா? எழுநூறுபா என்ன ஒரு கிலோன்னு நினைக்கிறேன். எழுநூறுபாய் முந்நூற்றம்பது ரூபாயோ கிலோ. அதனால் சரி அங்கே இருக்குது கொஞ்சம், அதனால கொஞ்சமாக வாங்கினேன். வெந்தயம் ஒரு கிலோ வாங்கிட்டேன். ஒரு கிலோ இரநூறுபான்னு நினைக்கிறேன். ஒரு கிலோ வெந்தயம் இரநூறுபாயோ நூறுரூபாயோ தான் விலை. அதில் பில்லு எங்கே போட்டேன்? பில்லு இதில் தான் வச்சுருந்தேன். மொத்தம் எல்லாம் சேர்ந்து மிளகா தனியா சரி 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 இதை வேறு போட்டுக்கிட்டு பெரிய தொல்லையா இருக்கு.
வேலூர் பெங்களூர்லலாம் வந்து கூட இந்த சந்தையில எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்களாம் பாருங்க. நல்லா பாருங்க, வெந்தயம் எல்லாமே சிறுசு, எல்லாமே நாட்டு இது இருக்கிறதுனால குட்டி குட்டியாக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குட்டி குட்டியாக இருக்கு பாருங்க வெந்தயம். வெந்தயம் ஒரு கிலோ வாங்கிட்டேன். ஏன்னா வெந்தயம் நிறைய யூஸ் டிஃபனுக்கு, அதனால ஒரு கிலோ வாங்கிட்டேன். எல்லாம் கொட்டி வெயிலில் வச்சு கட்டி இந்த பேப்பர்லேயே கட்டி அப்படியே எடுத்துக்கலாம். வெயிட் இல்லாதெல்லாம் எடுத்துக்குவேன், வெயிட்டாக இருக்கிறதெல்லாம் பார்சலில் போட்டு விட்ருவேன். கார் வந்து போயிடுச்சு, இனி கார் வந்து ஆஃப் லீவில் அந்த மாதிரி தான் வரும். ரொம்ப எல்லாரும் வர மாதிரி பண்டிகை இந்த விசேஷம் இனி பொங்கலுக்கு தான் வருவோம். அதனால இப்போ இதை அப்படியே காய வச்சு இது கொஞ்சம் தரையில் கொட்டி கூட காய வச்சிடறேன். ஒரு கிலோலாம் இது இதெல்லாம் கவரில் இது தரையில் கொட்டி காய வச்சிடறேன். எல்லாம் துவரை காய வச்சுருக்கேன். இந்த சேனல் பார்க்குறவங்களாம் பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் மலிவான விலை, உடம்புக்கு ரொம்ப சத்தானது. யாருனாலும் இந்த மாதிரி வில்லேஜ் பக்கம் இருந்தீங்கன்னா இந்த போச்சம்பள்ளி சந்தையில் காலையில் ஆறு டு எட்டரை மணிக்கு எட்டு மணிக்குள்ளே போனீங்கன்னா விலை கம்மியாக இருக்கும். அப்புறமும் இருக்கும், மத்தியானம் சாயந்தரம் வரைக்குமே அந்த சந்தை இருக்கும். ஏன்னா இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி அதிகமாக இருக்கும். ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா இருபது ரூபா. அதே காலையில் ஆறு டு எட்டு எட்டரைக்குள்ளார போனீங்கன்னா அப்படியே டைரெக்டாக தோட்டத்துலேருந்து கொண்டாந்து அப்படியே பையில் வச்சு வச்சுருப்பாங்க. அஞ்சு கிலோ கூட மொச்சக்கொட்டை தட்டை பயிரெல்லாம் விளைஞ்சது அப்படியே கொண்டாந்து இந்தா சாமி எடுத்துக்கோ, அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மியாக கூட கொடு, இந்தா எடுத்துட்டு போன்னு கொடுக்குறாங்க. அதனால அந்த மாதிரி யார் வந்து வாங்கினீங்கனாலும் அந்த ஆறு டு எட்டரைக்குள்ளே ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப மலிவாக, எல்லாம் அப்பா அம்மாவை தவிர எல்லாம் வாங்கிக்கலாங்க. அவ்வளோ மலிவானது. அப்படியே எள் போட்டால் எள் இறங்காது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். எல்லாமே சீப்பாக இருக்கும். கடலக்கொட்டை உரிச்ச கடலக்கொட்டை தொண்ணூறுரூபா. ஆனால் அவங்க வியாபாரிக்கிட்ட நூற்றி பத்து ரூபா. அதான் இருபது ரூபா ஒரு கிலோவுக்கு அவங்க அதிகமாக வச்சுருவாங்க. வாங்கி அப்படியே வாங்கி அங்கேயே கடை போட்டுருவாங்க. அந்த எட்டரை மணிக்கு மேலே போனீங்கன்னா ஃபுல்லாக வியாபாரிங்க தான், ஹோல்சேல்காரெல்லாம் விற்றுட்டு போயிடுவாங்க. நாங்கள் அதனால தான் அந்த அஞ்சே முக்கால் பஸ் ஒன்று போகுது நம்ம வீட்டுக்கிட்ட இருந்தே. அதில் ஏறினோம்னா ஆறரைக்கெல்லாம் போயிடுவோம். போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு ஒம்பது மணிக்கு வந்துடுவோம். நானும் என் ஹஸ்பண்டும். நான் சேலம் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் எல்லாமே பத்து பத்து ரூபா அதிகம். சரி பரவாயில்ல, என்ன செய்யறதுங்க, நமக்கு உடம்புக்கு நல்லது. ஹைப்ரிட் வந்து நல்லா மருந்து போட்டு விளையிறது. சிட்டிக்குள்ளே வர்றதெல்லாம் ஆந்திரா அந்த மாதிரி. புளியே பாருங்க, அங்கே வர புளி குழம்பு வச்சா சக்கையாக இருக்குது, டேஸ்டே இல்லை குழம்பு. இங்கே அப்படியே நம்ம இவ்வளோன்னு போட்டு ஊற வச்சோம்னா கூட அப்படியே கரைச்சோம்னா கொல கொலன்னு வரும். அங்கே இவ்வளோ பெருசு ஊற வச்சா கூட அந்த எசன்ஸ் வரல. இந்த வருஷம் வாங்காத விட்டுட்டோம். எல்லாமே விலை அதிகமாக சொல்கிறாங்க. நூறுரூபா விற்ற புளி நூற்றம்பது ரூபாங்கிறாங்க இப்போ. சரி ஒரு ரெண்டு கிலோவாவது வாங்கி வாங்கிட்டு போகலான்னு எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன். எங்கே வெளியே வர முடியுது? வந்தால் வீட்டு வேலை செய்யவே சரியா இருக்குது. எல்லாம் காய வச்சாச்சு பாருங்க ஃபுல்லாக. எல்லாம் தட்டில் ஏன் காய வச்சுருக்குன்னா மழை வந்து அப்படியே எடுத்துக்கலாம். சாயந்தரம் ஆனால் திடீர்னு மழை வந்துடுது. இதெல்லாம் காய வச்சு காஞ்ச பின்னாடி உடச்சா நல்லா உடஞ்சிரும். அதனால தான் காய வச்சு உடச்சிக்கலாம். எல்லாம் காய வச்சாச்சு. இன்னும் இந்த துவரையை நல்லா காய வைக்கணும். நாளைக்கு பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, மொச்சக்கொட்டை, நரி பயிறு எல்லாம் இருக்குது. இன்னைக்கு இதெல்லாம் காய வச்சு எடுத்து வச்சுட்டு நாளைக்கு அது காய வச்சுக்கலாம். ஏன்னா எல்லாம் ஒட்டுக்கா காய வச்சோம்னா மழை வந்துச்சுன்னா எடுத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம். திடீர்னு மழை வந்துடுது. நாலு மணிக்கு மேலே மழை திடீர்னு பட பட படன்னு ஊற்றுது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சுக்கலாம். இன்னைக்கு இதெல்லாம் காய வச்சு இன்னைக்கு நாளைக்கு இதை காய வச்சு எடுத்துட்டு இதை வந்து இப்போ மண் பிடிக்க ஆள் வர சொல்லியிருக்கேன். துவரை மண் பிடிச்சி காய வச்சு கொண்டு போய் மிஷினில் உடச்சிட்டு வந்து அது புடச்சி நேம்பி நிறைய வேலை. அதுதான் மூணு நாளைக்கு வேலை இருக்குது. வாங்க எல்லாம் காஞ்சிச்சின்னு இந்த இதெல்லாம் பார்க்குறவங்க புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருக்கும். எங்கள் வில்லேஜ் பஸ் வருது பாருங்கள். எல்லாம் ஸ்கூலுக்கு போகிற பஸ் இது. இந்த பஸ் வந்து.